கடையை வேற திறந்து போட்டுருந்தேன், என்னாச்சோ தெரியல. தண்ணி கேனுன்னு சொன்னேன், எதுவும் வரையில. என்ன பண்றது?
செக்க ஓவரா இருக்கா முடியல. எல்லாம் வெயில் அடிச்சு கொள்ளுதோ. சூரிய பகவானுக்கே கண் இல்லை. அம்மா, வெளியிலிருந்து வந்த ஒரே வெக்கையா இருக்கு, குடி கொஞ்சம் மோர் கிடைக்குமாம்மா?
நீ யாரு ஐயா என்கிட்ட வந்து மோர் கீருன்னுட்டு?
ஏம்மா என்ன உனக்கு தெரியல?
யாருன்னு தானே கேக்குறேன்.
இப்போ பாரும்மா, நல்லா பாரும்மா.
யாருன்னு தெரியலையே.
ஏம்மா உன் வீட்டு மேல மாடிட்டு இருக்கிற மோகன்மா.
மேல இருந்தா என்ன, கீழே இருந்தா என்ன?
ஆ, என்னம்மா ஒரே காம்பவுண்டர் என்ன தெரியுன்னு சொல்றியேம்மாம்மா?
நீ யாருன்னு பார்த்துட்டு இருக்கிறதுதான் வேலையா?
சரி சரி, குடிக்க மோர் இல்லையா?
மோர் இல்லைன்னு தானே சொல்றேன். மோரம் இல்லை, தயிரம் இல்லை, ஒன்றும் இல்லை.
ம் சரி. ஆமா, உங்க வீட்டுக்காரர் எங்க போயிருக்காரு?
அவன் எங்க போனா உனக்கு என்னய்யா? சும்மா வீட்டுக்காரன் எங்க போனா, அவன் எங்க போனா, இவன் அதான் எனக்கு வேலையா பார்த்துட்டு இருக்கிறது.
என்னம்மா என்னம்மா இப்படி டென்ஷன் ஆகும்? வீட்டுக்காரர் எங்க போனான்னு தான்ப்பா நான் கேட்டேன் நான். அதுக்கும் இப்படி கோச்சிக்கிறியம்மா? ம் சரி, தண்ணி தான் இல்லைன்ட்ட, மோர் இல்லைன்ட்டு, குடிக்க ஏதாவது ஒரு கூல்ட்ரிங்க்ஸாவது தண்ணியாவது கிடைக்குமா?
ஒன்றும் இல்லைன்னு ஓடி போயிரு. சும்மா மனுஷனை டென்ஷன் பண்ணிட்டு இருக்க கூடாது.
இன்னைக்கு நான் முழிச்சு முழி சரியில்லை, என்ன பண்றது? சோதனை மேல் சோதனை போதுமாடா சாமி, ஒரு கிளாஸ் மோர் கூட கிடைக்கலேடா சாமி. சரி, உன் நடை கரெக்டாக.
நான் உன் கண்ணாடி, நான் கண்ணாடி இதை விட்டுட்டு போற.
சாரிம்மா சாரிம்மா, இளைய உடனே கண்ணாடி எடுத்து கொடுத்தேன், ரொம்ப நன்றி அம்மா. உன் பேர் என்னம்மா?
ஆ, பேரை தெரிஞ்சுட்டு நீ என்ன பண்ண போற? உன் பேர் என்ன?
என் பேரம்மா மோகன்மா.
ஆ, மோகன், மைக்கு மோகனா?
ஒயிட் மோகனா? ஒயிட் மோகன் பாட்டா நீ கேட்டுக்கிறீங்களா? இளைய நிலா ஒழுகிறது, இளையவரை நனைகிறது, நிலா போகும் நேரம் கணக்காலமே விழா காலமே.
ஐயோ, எழுந்து போறியா இல்லையா? எழுந்து போயிரு, ஓடிரு சொல்லிட்டு. ஐயோ கர்மம்.
சரிம்மா, பரவாயில்ல. உன் பேரே என்ன சொல்லுமா?
என் பேரை தெரிஞ்சுட்டு நீ என்ன பண்ண போற?
சரிம்மா, உன் பேரே சொல்ல வேணாம். மோர் தான் கேட்டேன், கொடுக்கல. அட்லீஸ்ட் குடிக்க ஒரு தண்ணியாவது கிடைக்குமாம்மா?
தண்ணி இல்லை, ஒண்ணும் இல்லை, ஓடிரு சொல்லிட்டேன்.
என்னம்மா இப்படி டென்ஷன் பண்ற?
சும்மா.
ரொம்ப நன்றிம்மா, குழந்தை கண்ணாடி எடுத்து கொடுத்ததுக்கு. நான் வரேம்மா.
அது நீங்க எல்லாரும் கேட்கலாம்.
என்ன வீட்டு இப்படி கேட்டுட்டா?
நான் கேட்கல, அந்த பக்கத்து வீட்டு ஆண்டி தான் கேட்க சொன்னாங்க.
பக்கத்து வீட்டு ஆண்டி உனக்கு சேர்த்து சொல்றேன், எனக்கு தெரியலப்பா.
அது என்ன எனக்கு சொல்றீங்க?
வெற்றி, நீ ஒன்று பண்ணு, அந்த ஆண்டி போய் நீங்க நல்லவரா கெட்டவரான்னு ஆண்டிக்கு விசாரிச்சுட்டு போ.
ஓகே.
ஆமா, பக்கத்துல நாலு ஆண்டி இருக்காளுங்க. எந்த ஆண்டி என்னை பத்தி கேட்க சொன்னா? இந்த குள்ளமா இருக்கிறவளா, இல்லை ஹைட்டா இருக்கிற ஆண்டியா, இல்லை சிவப்பா இருக்கிற அந்த ஆண்டியா, இல்லை மாநிறமா இருக்கிற ஆண்டியா? எந்த ஆண்டி? ஒரே குழப்பமா இருக்குது. சரி, வெற்றி வரட்டும், எந்த ஆண்டின்னு கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ஏ ஆத்தா ஆத்தோரமா வாரிய, நான் பார்த்தா பார்க்காமலே போறிய. என்ன வெற்றி, மாமிகிட்ட போய் கேட்டு வந்தியா?
அங்கிள், மாமி இல்ல அங்கிள், ஆண்டி.
ஆ, ஓ ஆண்டியா?
ம் ம் கேட்டேன்.
சரி, ஆண்டிகிட்ட கேட்டு வந்தியா? ம் ம்.
நீங்க சொன்ன பதில் தான் அவங்களும் சொன்னாங்க. தெரியலன்னு சொல்லிட்டாங்க.
என்னது தெரியலன்னு சொல்லிட்டாங்களா?
ம் யார் வந்தாங்க யார் கேட்டாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை அங்கிள்.
ம்.